ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் இஷோபனிஷதம் பாகம் மூன்று, போதனை எண் இருநூற்றி எழுபத்தி ஆறு, போதனை நாள் பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது செவ்வாய்க்கிழமை. உலகியலில் அசம்பாவிதம் என்று எதையும் சொல்ல முடியாது. ஒரு நாயின் கழுத்தில் நரியின் தலை அமைந்தாலும் அமையலாம். அதிசயப்படுவதற்கு இல்லை. மாயா காரியம். வெளி ஆராய்ச்சி வீண். அதிலிருந்து எந்த முடிவும் எடுக்க முடியாது. எதுவும் மாற்றம் உடையதும் ஆகையால் எகுது எப்படியானால் என்ன, இன்னும் வேறு விதமும் எந்த நேரத்திலும் மாறும் என்று கண்டு விருப்பு வெறுப்பு கொள்ளாமல் எதற்கும் சாட்சி நான் என்று கண்டு வந்து நிம்மதியாக வாழலாம். எந்த வாழ்வும் மாயாமயமே. அதை கண்டறிந்து தனித்து ஒதுங்கி நிற்கும் தன்மையோடு கூடின வாழ்வு சலிப்பிற்கோ சுக துக்கத்திற்கோ காரணமாகாது. இந்த உடம்போடு இருக்கும் போதே இங்கேயே எதற்கும் சாட்சி நான் என்று வாழ முடியும். வாழுவோம் என்று.